வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த மாதம் செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் அக்டோபர் 18ஆம் தேதி வரை உள்ள கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய இந்த மூன்று ராசிகள் சாதக பாதக பலன்கள் பெறுவார்கள். அதை பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக கன்னிராசியில் சூரியன் பயிற்சி இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024 அன்று மதியத்திற்கு மேல் 19:29 நொடிக்கு நடைபெறுகிறது. சூரிய ஆற்றலின் முக்கிய ஆதாரம் மற்றும் மீதமுள்ள 8 கிரகங்களில் ஒரு முக்கிய கிரகமாக சூரியன் விளங்குகிறார். சூரியன் இல்லாமல் பொதுவாக வாழ்க்கை பிரபஞ்சத்தில் சாத்தியமில்லை. இவர் ஒரு ஆண்பால் மற்றும் சிக்கலான பணிகளை கையாள்வது உறுதியாக இருக்கும் கிரகமாக இருக்கிறார். இவர் தலைமைத்துவ குணங்கள் பெற்று நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்திறன் படைத்தவராக இருக்கிறார். இவர் சாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான ஒரு அமைப்புடன் இருக்கிறார். இவரது தொழில் என்பது அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் மற்றும் நிர்வாகத்திறனையும் இதன் மூலம் அனுபவித்து வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். சோதிடத்தில் சூரியன் முக்கிய கிரகமாக மாறுகிறார். ஆகவே மேற்கூறிய இந்த மூணு ராசிகளின் சாதக பாதக பலன்கள் பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷராசிக்கு சூரியன் 5ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் 6வது வீட்டில் சஞ்சரிப்பதால் மேஷராசி மக்கள் தங்கள் சொந்த முயற்சியால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் அனுபவிக்கக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள் என்பதை இந்த கிரக நிலைகள் அறிவுறுத்துகிறது. கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் அதிக ஸ்திரத்தன்மையையும் சாத்தியமான ஊக்கத்தையும் உங்களுக்கு தரக்கூடும். வியாபாரத்தில் இருக்கும் மேஷராசி மக்களுக்கு சுமாரான வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதற்கு தகுந்தாபோல் லாபமும் குறிப்பிடத்தக்க நிலையை அடையும். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் பரம்பரை அல்லது பிற எதிர்பாராத ஆதாரங்கள் மூலம் பணத்தையும் செல்வத்தையும் பெறலாம். தங்களின் உறவுகளை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கை துணையுடன் சாத்தியமான மாற்றங்களுக்கு தயாராக இருங்கள். காரணம், தேவையற்ற வாக்குவாதங்களும் ஒருவருக்கு ஒருவர் கருத்து புரிதல் இல்லாமையால் ஏற்படும். இதனால் தன்னுடைய ஆரோக்கியம் கெடக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று எச்சரிக்கையுடனும் பொறுமையாக பணிவாகவும் சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டும் என்று மேஷராசி மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது.
பரிகாரம் என்பது சூரிய பகவானை வணங்குதல் உங்களுக்கு நலமாக இருக்கும். அவருடைய பீஜ மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதும் நலம் தரும். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு சூரியன் 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு செல்வதால் ரிஷபராசி மக்கள் கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது தங்கள் குழந்தையின் நலனில் அதிக கவனம் செலுத்தி அவர்களின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிக செலவு செய்து எதிர்காலத்தை பற்றி அதிக அக்கறை காட்ட வேண்டிய சூழலும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகரித்த புத்திசாலித்தனத்தையும் உங்கள் சொந்த நலன்களை முன்னேற்றுவதற்கான வலுவான உந்துதலையும் ஒரு கொள்கையும் கொண்டு நீங்கள் செயல்படுவீர்கள். அதில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி மக்கள் வணிகத்தில் ஈடுபட்டிருந்தால் இதில் நீங்கள் சிறந்து விளங்கலாம் மற்றும் வணிகத்தில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் குறிப்பாக நீங்கள் தங்கள் உரிமையை பகிர்ந்து கொண்டால் நிதி ரீதியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக சம்பாதிப்பீர்கள். அந்த பணத்தை குவிப்பதுடன் சேமிக்கவும் செய்வீர்கள். ஆகவே தொழில்முறையில் உங்களுடைய உரிமைகளை பங்குதாரருடன் பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். உங்கள் உறவுகளை நீங்கள் அன்பில் வெற்றியை அனுபவிக்கலாம். உறவு மேலங்கும், மேம்பட்ட குடும்ப வாழ்வு கிடைக்கும். இது ஒரு ஆழமான பரஸ்பர இணைப்பு குடும்பத்தில் தேவைப்படுகிறது. அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மையான உங்களிடம் இருக்கிறது. நேர்மையான உணர்ச்சிகளுக்கு அது வழிவகுக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் அதிக நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் இருப்பதை நீங்களே காணலாம், உணர்வீர்கள். இது உங்களின் ஒட்டுமொத்த உடல்நலத்திற்கும் மனதிற்கும் பங்களிக்கும் வகையில் இருக்கிறது. பரிகாரம்: தினமும் பெண் தெய்வங்களை வணங்கி நாராயணம் ஜபிக்கவும் நலமாக இருக்கும். அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கு மூன்றாவது வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் நான்காவது வீட்டிற்கு மாறுவதால் மிதுனராசி மக்கள் தங்கள் வசதியையும் மகிழ்ச்சியையும் கணிசமாக மேம்படுத்தலாம். கன்னிராசியில் சூரியன் சஞ்சாரம் புதிய முதலீடுகளுக்கு சாதகமாக இருக்கும். மிதுனராசி மக்களின் தொழிலை பொறுத்தவரை வெளிநாட்டில் புதிய வேலை வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் உருவாகலாம். இது உங்களின் அதிக வெற்றிக்கு வழிவகுக்கும். வணிகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் உங்களின் லாப வரம்புகள் அதிகரிப்பதை காணலாம். சேமிப்பில் நிலையான ஒரு அமைப்பு பணம் சேரும் மற்றும் உங்களின் நிலையான இலக்கு அது சார்ந்த நடைமுறையை பராமரிப்பது நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் சுய அபிவிருத்தி முயற்சியிலிருந்து நல்லதொரு பயனை அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் அதிக பணத்தை வருமானத்தை சம்பாதித்து அதை சேமிப்பதற்கான நிலையான அணுகுமுறையும் நீங்கள் உருவாக்கி மகிழ்வீர்கள். உங்கள் தனிப்பட்ட உறவுகளில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரண வெளியூர் பயணங்கள் உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தங்களின் உடல்நலம் வாரியாக நாம் பார்க்கும் பொழுது நீங்கள் அதிகரித்த உடற்தகுதிக்கு மற்றும் உறுதியை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்களின் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் என்று மிதுனராசி மக்களுக்கு சொல்லிக் கொள்கிற. முடிந்தவரை பரிகாரம் என்பது உங்கள் ஆசிரியரையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கி வருவது நலமாக இருக்கும். ஓம் குருவே நமக என்று தினமும் உச்சரிப்பது உங்களுக்கு யாவும் நன்மையாக முடியும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.